ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புதுமையாக ஒரு டிஷ் செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்குறேங்க. அது இதில் சேர்த்துக்கிறேங்க. கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டேங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேவைக்கேற்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. அதை நசுக்கி போட்டுக்கிறேங்க. வரமிளகாய் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூனுங்க, டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, சின்ன ஸ்பூனுங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் கம்மியாக கூட போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஓமம் எடுத்துக்கிறேங்க. அதையும் நான் நசுக்கி இப்படி வச்சு உள்ளங்கையில் வச்சு நல்லா நசுக்கி அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி கலந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாங்கிறிய. பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நான் இந்த பதத்துக்கு மாவை கரைச்சி வச்சுக்கிறேங்க, தோசை மாவு பதத்துக்கு. பாருங்கள், அடுப்பில் நான் கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் நான் ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நான் வெங்காயம் போட்டுக்கிறேங்க. வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை மல்லியில் போட்டுக்கிறேங்க. கலந்து விட்டுக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு பீன்ஸ் போட்டுக்கிறேங்க, கேரட்டு போட்டுக்கிறேங்க, முட்டைக்கோஸ் போட்டுக்கிறேங்க. எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வதங்கி இருக்குதுங்க. போதுங்க இந்த அளவுக்கு வதங்கினா. இப்போ நம்ம இதெல்லாம் கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா கட்டி தட்டாமல் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடணுங்க. பாருங்க, அடி பிடிக்காமல் இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பச்சை மாவு இல்லாமல் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் கலந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு நம்ம அடி பிடிக்காமல் கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாங்க. இறக்கிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க தேவையான அளவு.
பாருங்கள், அதை இதில் எடுத்து கொட்டி வச்சுக்கிறேங்க. இதை நம்ம நல்லா இப்போ பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சூடு ஆறின முன்னாடி நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாத்திரத்தில் இப்படி ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டி எடுத்துக்கிறோங்க. நம்ம இதைய உருட்டி எடுத்துகிட்டு இப்போ கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. ரெண்டு கையிலையும் எண்ணெய் தேய்ச்சிட்டு மாவை கொஞ்சமாக பிச்சு எடுத்து நல்லா இப்படி உருண்டையாக பிடிச்சி நல்லா சாஃப்டாக நைஸாக விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒன்று சொன்ன மாதிரி மாவை வச்சு இப்படி உருட்டி உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் உருட்டிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், உருண்டை விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி நல்லா நம்ம லட்டு உருட்டுற மாதிரி உருட்டிக்கணுங்க. உருட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த உள்ளங்கையில் வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாமல் சாஃப்டாக இது பண்ணிங்கன்னா உருண்டை வந்து விரிசல் இல்லாமல் ஒரே மாதிரி ஈவனாக வந்துருங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லா மாவையும் நான் இதே மாதிரி உருட்டி எடுத்துட்டேங்க. இது மாதிரி வட்டமாக வடை மாதிரியே தட்டிக்கலாங்க. வாங்க இப்போ எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா இப்போ கொதிக்க காஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம சிம் பண்ணி நல்லா எண்ணெய் சூடான முன்னாடி ஃபுல்லாக சிம் பண்ணி வச்சுக்கணுங்க. சிம் பண்ணி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கணுங்க. நம்ம ரொம்ப சூட்டில் வச்சிங்கன்னா எல்லா உருண்டையெல்லாம் விரிஞ்சிருங்க. நம்ம சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கணுங்க உள்ள. பாருங்க, சிம்மில் வச்சு இப்படி நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் மெதுவாக வேக விடணுங்க. இல்லைன்னா கருகிருங்க, உள்ளே வேகாதுங்க. இந்த மாதிரி நல்லா கலராக வெந்து வர வரைக்கும் வேக வச்சுக்கணுங்க. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய்க்குள்ள வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சூடான சுவையான வெஜிடபிள் போண்டான்னு சொல்லிக்கலாங்க. இது தட்டையாக தட்டி போட்டால் வடைன்னு சொல்லிக்கலாங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா வடைப்பருப்பு ஊற வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காதுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு வடை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு எடுத்து போட்டு டக்குன்னு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. குழந்தைகள்லாம் நல்லா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி எண்ணெயே இல்லாமல் நல்லா போண்டா இருக்குது பாருங்கள். வெஜிடபிள் போண்டா இப்படி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.